ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Welcome back to my Appu Dheva channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. எப்போவுமே முக்கியமான வீடியோ பதிவுன்னு தான் சொல்கிறேன். அது உங்களுக்கு முக்கியமாக இல்லை, முக்கியமாக முக்கியம் இல்லையா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். இன்றைய காலகட்டத்தில் நவீன உலகம், ஃபாஸ்ட் உலகம், ஃபுட்டு வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறது வந்து வீட்டில் சமைச்சாலும் சரி, ஹோட்டலில் சாப்பிட்டாலும் எல்லாத்துலேயும் வந்துட்டு ஸ்பைசஸ் அதிகமாக இருக்குது. அஜினமோட்டோ, அப்புறம் வந்துட்டு இன்கிரீடியன்ட் வந்து இந்த சுவைக்காக நிறைய வந்து சுவையூட்டிகள், மணமூட்டிகள்லாம் சேர்க்குறாங்க. இதெல்லாம் வந்துட்டு கேன்சர் அந்த மாதிரி நோய்கள்லாம் வருது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஹோட்டல்லையும் சாப்பிடாம வீட்டில் நல்ல ஃபுட்டாக ஆர்கானிக்காக எடுத்துக்கிறப்போ நமக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதுக்கான டிப்ஸு தான் நான் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம எல்லாமே புக்கு பற்றியோ மற்ற விஷயங்கள் பற்றியோ பேசுகிறத விட இந்த உணவு சார்ந்த விஷயத்தை பற்றி சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் நோய்கள் வருது. அதனால் எல்லாரும் ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நான் உங்களுக்கு டிப்ஸ் வந்து எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம், இருந்தாலும் தெரியாதது தெரிஞ்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1 டிப்ஸு பார்க்கலாமா? ஓகே.
ரவை வறுக்கும் பொழுது ஒரு சிட்டிகை உப்புத்தூள் கலந்து வறுத்தால் நீண்ட நாட்கள் புழுக்கள் வராமல் இருக்கும். அப்படி வறுக்கிறப்போ அதில் வண்டு பிடிக்காது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிங்கன்னா 1 மந்த் இல்லைங்க, 2 மந்த் 3 மந்த்து கூட அது கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் அந்த வெள்ளையாக சின்ன குட்டி குட்டி புழுக்கள் வண்டுகள்லாம் வராமல் இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அசிடிட்டி. நீங்கள் நமக்கு வந்து சாப்பிட்ட உடனே நெஞ்சு எரியும், ஒரு எதுக்களிப்பு தன்மையெல்லாம் ஏற்படுது. சில பேருக்கு வந்து செரிக்கவே இல்லை, நெஞ்சு எரியுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சோம்பை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம மென்று சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு நல்ல ஒரு செரிமானத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். இது உடலுக்கு குளிர்ச்சியும் கொடுக்கக்கூடியது. பீன்ஸ், அவரை போன்ற காய்களை வேக வைக்கும்போது எலுமிச்சை அல்லது தக்காளி ஜூஸ் சிறிது கலந்தால் சீக்கிரம் வெந்துவிடும். அதை நம்ம வந்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அதோட பச்சைத்தன்மை அப்படியே இருக்கும். பிரெட்டை துண்டுகளாக்கி காய விட்டு அதை புலாவ், பிரியாணி ஆகியவற்றில் போட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். பிரெட் துண்டை நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்கணும். அதை வந்து நம்ம பிரியாணி, புலாவ் இதெல்லாம் செய்கிறப்ப போட்டால் மிகவும் அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி மாவு அரைக்கிறப்போ ஜவ்வரிசி சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த இட்லி பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ கலரில் இருக்கும். இனிமேல் செஞ்சு பாருங்கள். பருப்பு பொடி தயார் செய்யும்போது 2 ஸ்பூன் ஓமம் சேர்த்து அரைத்தோம்னா அந்த பருப்பு பொடி ரொம்ப மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், செரிமான தன்மையும் கொடுக்கும். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய ரோஜா இதழ்களில் செய்யப்பட்ட குல்கந்து சாப்பிடுவதால் உடலில் இரத்த அழுத்தம் குறைந்து இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்துட்டு நமக்கு நீங்கும். தோசை வார்க்கும் முன் ஒரு கரண்டி தேங்காய்பால் கலந்து வார்த்தால் தோசை மிகவும் மென்மையாக வரும். அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மணத்தக்காளி கீரையை வதக்கி கடலை பருப்பு வறுத்து அதனுடன் மிளகாய், உப்பு, புளி சேர்த்து துவையலாக அரைத்து நம்ம சாப்பிட்லாம். இது வரைக்கும் நீங்கள் வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்ருப்பீங்க, போட்டு பருப்பு கூட சேர்த்து சாப்பிடுவீங்க. இனிமேல் துவையலாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாயசம் வைக்கிறப்ப பாயசம் உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. சோள மாவை எடுத்து நம்ம வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டு அதில் கலந்துட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, சூடு பண்ணி அது வந்துட்டு உங்களுக்கு கட்டி ஆகிடும். ஈறுகள்லாம் வீக்கம் சில பேருக்கு ஏற்படும், ரத்தம் வடியும். அந்த மாதிரி சமயத்தில் வேப்ப இலைகளை வந்து கஷாயமாக வச்சு வாய் கொப்பளிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த தழையை அரைச்சிட்டு வேப்பிலையை அரைச்சி நம்ம ஈறுகளில் தடவுறப்போ அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். சமைக்கும் போதே கொத்தமல்லி கருவேப்பிலையை கண்டிப்பாக போடாதீங்க. சமைச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக இறக்குறப்போ அந்த கொதிக்கிற தன்மையோட லாஸ்ட்டில் போட்டால் மணமும் இருக்கும், அதனோட சத்துக்களும் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்குங்க. அதனால் எப்போவும் இனிமேல் முன்னாடியே போடாதீங்க. கார சுண்டலுக்கு இஞ்சி பெருங்காயம் சேர்க்கலாம். அதே மாதிரி இனிப்பு வகையான சுண்டல் செய்கிறப்போ சுக்கு சேர்த்துக்கணும். சுக்கு வந்து இனிப்புனால் வரக்கூடிய அந்த வயிறு கோளாறுகளை சரி செய்யக்கூடியது. வெண்டைக்காயை நறுக்கும் முன் கத்தியில் சிறிது எலுமிச்சை சாறு தேய்த்து கொண்டால் கொழகொழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நீங்கள் கத்தியோ இல்லை அரிவாள் மனையில் வெட்டுறப்போ கட் பண்ணுறப்போ அந்த மாதிரி எலுமிச்சை சாறு கலந்துக்கோங்க. உங்களுக்கு கையில் அந்த பிசுப்பு தன்மை ஒட்டாமல் நல்லாயிருக்கும். கேரட் வந்துட்டு நம்ம கண்களில் வரக்கூடிய கண்புரையை நீக்க வல்லது. அதை வந்து பச்சையாக சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம், நம்ம வந்து பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இது மாதிரி செய்கிறப்போ நம்ம கண் பிரச்சனைகள் வந்து நமக்கு வராமல் இருக்கும், கண்களும் குளிர்ச்சி அடையும். உருளைக்கிழங்கை வெங்காயத்துடன் போட்டு வைக்கக்கூடாது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம வெங்காயம் வைக்கிற கூடையிலே இந்த உருளைக்கிழங்கு வைக்காமல் தனியாக வைக்கணும். ஏன்னா வெங்காயத்துலேயும் ஈரப்பதம், உருளைக்கிழங்குலேயும் ஈரப்பதம், அதனால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜுலேயும் அது மாதிரி வைக்கக்கூடாது. உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் நம்ம ஃப்ரிட்ஜுலேயும் வைக்கக்கூடாது. வெளியில் காற்றோட்டமாக தான் நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வைக்கணும். மோர் குழம்பு வைக்கும்போது ஒரு நெல்லிக்காய்களை விதை நீக்கிவிட்டு அரைத்து சேர்த்தால் அவை அற்புதமாக இருக்குங்க. அந்த சுவை ஏன் அற்புதமாக இருக்குன்னா, நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடித்தோன்னா ஒரு இனிப்புத்தன்மை வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டை வந்து அந்த மோர் குழம்புக்கு நெல்லிக்காய் கொடுக்கும். பஜ்ஜிக்கு மாவு அரைக்கும்போது ஒரு வெங்காயம், 3 பூண்டு பல், சிறிது சோம்பு ஆகியவற்றையும் நைஸாக அரைத்து மாவில் கலந்து பஜ்ஜி செஞ்சால் செரிமான கோளாறு வராது, வயிறு பிரச்சனைகள் வராது.
அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கடையில் விற்கக்கூடிய மாவுகள் அது இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்து ரெடிமேடாக போட்டு அப்படியே பஜ்ஜி செஞ்சுருவோம். அது மாதிரி இனிமேல் செய்யாமல் இந்த பொருட்களை சேர்த்து செஞ்சு பாருங்கள். தக்காளி குருமா செய்யும்போது சிறிது வெங்காயத்தை பச்சையாக அரைத்து ஊற்றினால் சுவையாக இருக்கும். இப்போ குருமானாலே நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எண்ணெயில் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி தான் போடுவோம். ஆனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் வெங்காயத்தை நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அதில் மிகவும் வந்து அந்த சுவை அதிகமாக இருக்கும். அது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு திருப்தியாக இருக்கும். இருமல் சளிக்கு வந்து ஒரு சிறப்பான மருந்துங்க. அதாவது தூதுவளையும் வெங்காயத்தையும் நல்லெண்ணெயில் நன்றாக வதக்கி அதனுடன் முட்டையை உடைத்து ஊற்றி வதக்கி சிறிதளவு மிளகுத்தூளும் சேர்த்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் சளி இருமல் சரியாகும். இது வந்துட்டு முட்டையை மட்டும் போட்டு சாப்பிடாம மிளகுத்தூள் பொடி பண்ணி போடுறப்போ அது நம்மளுக்கு சளி பிரச்சனையை தீர்க்கும். கேக் செய்ய மாவு கலக்கும்போது ஒரு ஸ்பூன் ஆரஞ்சு மர்மலேட் சேர்த்து கலக்கி தயாரித்தால் கேக் ஆரஞ்சு சுவையுடன் இருக்கும். இப்போ ஆரஞ்சு ஃப்ளேவர் நம்ம போடுறோம், வெனிலா ஃப்ளேவர், கோகோ ஃப்ளேவர் இதெல்லாம் போடுறோம், சாக்லேட் ஃப்ளேவர் போடுறோம். ஆனால் நமக்கு வந்துட்டு இந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் போட்டால் குழந்தைங்க வந்துட்டு பழ டேஸ்ட் இருக்கிறதுனால விரும்பி அந்த கேக்கு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் வடிக்கும்போது ஓரிரு துளி நல்லெண்ணெய் ஊற்றினால் சாதம் உதிரி உதிரியாக வரும். இப்போ நல்லெண்ணெய் எதுக்கு தெரியுங்களா ஊற்றுறோம்? அந்த வந்துட்டு நமக்கு பொலபொலப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து பிசுபிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்காது. அதனால தான் நம்ம நல்லெண்ணெயை ஊற்றுறோம். ஊற்றுனோன்னா சாதம் வந்து உங்களுக்கு பொல பொலன்னு வரும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி பழங்களை நறுக்கி வெயிலில் காய வைத்து பொடித்து வைத்து கொண்டால் குழம்பு, ரசம், சூப் செய்யும்போது பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ மார்க்கெட்டில் கடைகளில் நம்மளுக்கு தக்காளி விலை குறைஞ்சிருக்கும். இப்போ அட்லீஸ்ட் 20 ரூபா, 10 ரூபா கூட விற்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வாங்கி நல்லா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு பொடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மிக்சியில் போட்டு அது நம்மளுக்கு விலை அதிகமான டைமில் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தயிரை விட சிறந்தது மோராக கடைந்து குடியுங்கள், சளி பிடிக்காது. மோர் உடலுக்கு மிகச்சிறந்த பிணி நீக்கி. தினமும் மோர் குடிப்பதால் ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் உடல் சூடு சமநிலைப்படும். இப்போ தயிராக சாப்பிட்றத விட நம்ம மோர் கலக்கி அதை சாப்பிட்றப்போ நம்ம உடலின் வெப்பம் வந்து சமநிலையில் இருக்கும், ஜீரண சக்தி மேம்படும். பாக்டீரியாக்கள் அதில் இருக்கிறதுனால ஜீரண சக்தி நன்றாக இருக்கும். பயறு வகைகள் வந்து புழுத்து போகாமல் இருக்க அதை என்ன பண்ணணும்னா விளக்கெண்ணெயை தடவிட்டு கொஞ்சம் வெயிலில் வச்சு நீங்கள் அதை எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் வண்டுகளோ புழுக்களோ வராமல் இருக்கும். இப்போ புழு வச்சிருச்சுன்னா அது பொல பொலன்னு அப்படியே மாவு மாதிரி கொட்டி போயிடும் பாருங்கள். அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் கலந்து நல்லா அதில் போட்டு தடவி மிக்ஸ் பண்ணி வெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம டப்பாக்களில் அடைத்து வைக்க வேண்டும். தேங்காயுடன் கசகசாவிற்கு பதில் ஒரு தேக்கரண்டி பொட்டுக்கடலை வைத்து அரைத்து குழம்பில் சேர்த்தால் குழம்பின் சுவை கூடும்.
சப்போஸ் சில டைமில் வந்து கசகசா விலை அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் அது போட முடியலையே, அந்த டேஸ்ட்டு கொடுக்கலையே அப்படின்னு நினைக்காம ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையை தேங்காயோடு அரைச்சி அந்த குருமாவோ குழம்போ ஏதோ வச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் செயற்கைத்தனமாக இல்லாமல் நம்ம ஆர்கானிக் இயற்கை முறையில் இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். சுண்டலுக்கு கொண்டக்கடலை ஊற வைக்கும்போது சிறிது சமையல் சோடா கலந்து பின்னர் நன்றாக கழுவி விட்டு வேறு தண்ணீரில் வேக வைத்தால் சீக்கிரம் வெந்துவிடும். இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அப்பயே சமையல் சோடா அதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா ஊறின பிறகு நம்ம வேக வைக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தண்ணி விட்டு கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சோன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு நல்லா வெந்துடும். அதே மாதிரி அது வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் இனிமேல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். காய்கறிகளை வறுவல் செய்யும்போது எண்ணெய் சூடாகும் சமயத்தில் ஒரு சிட்டிகை சர்க்கரையை சேர்த்து வறுவல் செய்தால் அதன் சுவை சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணுறப்போ நான் எண்ணெய் சூடாகிடும், கடுகு போட்டு வெடித்த உடனே ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொரியல் காய்கறியை போட்டு பொரியல் பண்ணி பாருங்கள், அது மிக அருமையான டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா ஸ்வீட் சேர்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மீனை சுத்தம் செய்யும்போது உள்ளங்கையில் சில சொட்டு சமையல் எண்ணெய் ஊற்றி தேய்த்து கொண்டு சுத்தம் செய்தால் கைகளில் மீன் துர்நாற்றம் அடிக்காது. இப்போது எந்த பொருளுமே வந்துட்டு நம்ம வந்து கழுவுறப்போ ஒரு வாசனை கொடுக்கும், காய்கறியோ மீனோ கறியோ எதாக இருந்தாலும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம ஆயில் போட்டுக்கலாம். மீனுக்கு மட்டும் இல்லை, எதுக்காக இருந்தாலும் கையில் ஆயில் தடவிட்டு அதை கழுவுறப்போ அந்த ரா ஸ்மெல் நம்ம கையில் இல்லாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும்போது புளிப்பு இல்லாத தயிரை அரை தேக்கரண்டி சேர்த்தால் மிகவும் சுவையாக இருக்கும். ரொம்ப புளிச்சதாக சேர்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால் புளிப்பு இல்லாத தயிரை நீங்கள் அரை ஸ்பூன் விட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணுறப்போ அந்த தயிரோட டேஸ்ட் அதில் கலந்து மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசிகரமாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே அந்த பொரியலை சாப்பிட்ருவீங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. தோசைக்கு மாவு அரைக்கும்போது வடித்து எடுக்கப்பட்ட சாதத்தை உளுந்துடன் போட்டு அரைத்தால் தோசை மொறு மொறுவென்று இருக்கும். இப்போ சில பேரெல்லாம் வந்துட்டு அவுள் இருக்கு இல்லைங்களா, அதை ஊற வச்சு போடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அரிசியில் தான் அரைக்கிறோம், அதனால் திருப்பியும் வந்து அவுள் எதுலேருந்து வருது, அரிசியிலேருந்து தான் வருது. அதனால் அது சேர்க்கறதுக்கு பதிலாக ஜவ்வரிசியை சேர்த்து அரைச்சோம்னா அதுவும் உளுந்து அரைக்கிறப்போ போட்டுடணும். அரிசி கூட போடாமல் அரைச்சோம்னா தோசை மொறு மொறுன்னு வரும், சுவையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது வடகம் வைக்கும் டப்பாக்களில் வெந்தயம் போட்டு வைத்தால் நமுத்து போகாது. இப்போ வடகம் செய்கிறோங்க வெயில் நாள் வந்துட்டாலே, அப்போ நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். அந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வெந்தயத்தை அந்த டப்பாக்குள்ளே போட்டுடணும். அந்த மாதிரி போடுறப்போ அந்த வெந்தயம் அந்த வடகம் வந்துட்டு நமுத்து போகாது, எப்போவுமே உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்பாக இருக்கும். பொரிச்சோம்னா எண்ணெயில் பொரிக்கிறப்போ நல்லா இன்னும் வந்துட்டு ஸ்கிரிப்பியாக இருக்கும். அது வந்துட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தாங்க சேனைக்கிழங்கை புளி நீரில் வேக வைத்தால் சாப்பிடும்போது நமக்கு அரிக்காமல் இருக்கும். இப்போ சேனைக்கிழங்கு ஒரு அரிப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் நீங்கள் அப்படியே வேக வைக்கக்கூடாது. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இந்த டிப்ஸை தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு ஒரு என்னது சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு சிட்டிகை அளவு அதை வந்து உருண்டி நம்ம புளியை போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த கரகரப்பு தன்மையை அது எடுத்துரும். அது நிறைய போட்டுறக்கூடாது புளி, ஏன்னா வேகாமல் போயிடும். அப்பளத்தின் இருபுறமும் லேசாக எண்ணெய் தடவி தணலில் சுட்டால் பொரித்தது போலவே அருமையான சுவை தரும். இப்போ நம்ம எண்ணெயில் தான் போட்டு பொரித்து எடுக்கணும்னு இல்லை. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அது எண்ணெய் வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஏற்றதாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அப்பளத்தில் ரெண்டு பக்கமும் லைட்டாக எண்ணெய் தடவி இடுக்கியால் நீங்கள் வந்து இப்போ இது கேஸ் அடுப்போ இல்லை விறகு அடுப்புலையோ சுட்டு எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயில் பொரித்த மாதிரியே அந்த டேஸ்ட் வந்துடும். அதனால் அது அதிகப்படியான எண்ணெயை அதை அப்சர்வ் பண்ணாமல் கொஞ்சமாக நம்ம தடவுன எண்ணெய் மட்டும் பாயில் ஆகி உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். துவரம்பருப்பு வேக வைக்கும்போது தேங்காய் துண்டு ஒன்று போட்டு வேக வைத்தால் விரைவாக வெந்துவிடும். தேங்காய் துண்டுக்கு என்ன ரீசன்னா அதில் எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால தான் அந்த தேங்காய் போடுறப்போ அதில் இருக்க எண்ணெயெல்லாம் அந்த துவரம்பருப்போடு சேர்ந்து வேகிறப்போ அது வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு குக் ஆகும். நீங்கள் வந்துட்டு 5 விசில் விட்றீங்கன்னா 3 விசில் விட்டாலே போதும், அது வந்து குக் ஆகிடும். அந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு நம்ம வைக்கிறப்போ. ஏன்னா அந்த தேங்காயோட தன்மை அதில் சேர்றப்போ நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எப்படி இருக்குன்னு, ஒவ்வொரு டிப்ஸும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாயசம் செய்யும்போது ஜவ்வரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க ஜவ்வரிசியை வெறும் வாணலியில் வறுத்து பின் நெய் சேர்த்து வறுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சும்மா தான் வறுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நெய் போட்டு வறுக்கிறப்போ அது வந்துட்டு கருகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டே நெய்யை ஊற்றிட்டிங்கன்னா கருகி போயிடும். அதனால் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக நெய்யை சேர்க்குறப்போ அதில் கூடுதலான நெய் வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாம்பார் வத்த குழம்புகளில் காரம் கூடிவிட்டால் நல்லெண்ணெய் 2 தேக்கரண்டி விட்டு கொதிக்க விட்டால் காரம் குறையும். இப்போ நீங்கள் அதிகப்படியான காரம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால சாப்பிட முடியாதுன்னா அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், இல்லை நெய் விட்டுக்கலாம். அந்த மாதிரி தான். அது கொஞ்சமாக நம்ம விட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக மொத்தமாக குழம்புலையே நம்ம ஒரு 2 தேக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த கார குழம்பு வந்து சூப்பரான டேஸ்ட்டாக மாறிடும், காரத்தன்மையும் கம்மியாயிடும். கொத்தமல்லி விதைகளை நீரில் ஊற வைத்து வடிகட்டி சர்க்கரை மற்றும் பசும்பால் சேர்த்து குடிப்பது செரிமானத்தை மேம்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். பசும்பாலில் நல்லா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கொத்தமல்லி விதைகளை போட்டு கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லம் இந்த மாதிரி சேர்த்து குடிக்கிறப்போ ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கமெண்ட்லாம் போடுறீங்க. அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றிகள். அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய வந்து சப்ஸ்கிரைபர் வர்றவங்களுக்கும் ரொம்ப thanks. Okay, bye, see you next.